என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்க?
2 dosa ma'am.
2 dosa. இன்னும் ஒன்று சேர்த்து எடுத்துக்கணும். Take one more dosa. Okay. தொட்டுக்கா சட்னி,
கொஞ்சம் பயிர் குழம்பு மேம்.
பயிர் குழம்பு. மதியானம் வைக்காத அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க அம்மா. அப்படியா? Okay okay. நீங்கப்பா?
புளிச்சோறு புளிக்குழம்பு.
புளிச்சோறு புளிக்காய். Very good. இங்கே பாரு, இந்த வெரைட்டி ஃப்ரூட்ஸை கொஞ்சம் குறைக்க சொல்ல அம்மாவை.
சாம்பார்.
தயிர் ஓகே, கர்ட் ரைஸ் ஓகே. இது வந்து ஆயில் கொஞ்சம் சேர்ப்பாங்களா, தண்ணி தவிக்கும். இப்போ வெயில் அதிகமாகிடுச்சு, அதனால. ஓகே. நீங்கப்பா?
சாம்பார் மேம்.
சாம்பார், சோறு, காய் என்ன?
எல்லாம் எல்லாம்
எல்லா காய், multi vegetable sambar. Very good. நீங்கள்?
மேம் சாம்பார்.
சாம்பார். என்ன காய், என்ன வெஜிடபிள்?
எல்லா காயும்.
எல்லா வெஜிடபிள்ஸும். நீங்கப்பா?
உருளைக்கிழங்கு சோறு.
உருளைக்கிழங்கு சோறு. உருளைக்கிழங்கு வறுத்துட்டாங்க. ஊற்றி சாப்பிட
குழம்பு உருளைக்கிழங்கு பெரட்டி சோறு.
பிணைஞ்சு சாப்பிட்டுக்கிட்டேன். சரி சரி. நீங்கப்பா?
மேம் இட்லி சாம்பார் மேம்.
இட்லியும் சாம்பாரும். வெஜிடபிள் போட்டிருந்தாங்களா? ஓகே.
கேரட், பீன்ஸ், நூக்கல், முருங்கைக்காய்
வாவ், ஆ எல்லாமே முருங்கைக்காய். Okay, very good, super. நீங்கள்?
மேம். மட்டன் குழம்பு. மட்டன் குழம்பா முட்டையும் மேம்.
இன்னைக்கு ஃப்ரைடே. என்னங்கப்பா அடி அடி அடிக்கிறீங்க டெய்லி? ஏன் இன்னைக்கு மட்டன் குழம்பு? திருவிழாவா?
Yes ma'am.
சொல்லு சும்மா. திருவிழாவா, அதனால எடுத்தாங்களா?
எங்கள் பாட்டி ஊர் திருவிழா மேம்.
உங்கள் பாட்டி ஊர் திருவிழா. இப்போ நீ பாட்டி வீட்டிலேருந்து வரியா?
ராத்திரியே வந்துட்டோம் மேம்.
ராத்திரி வந்துட்டீங்க. அப்போ இன்னைக்கு எப்படி மட்டன் குழம்பு கிடச்சிச்சு?
பாட்டி கொடுத்து விட்டாங்க.
கொடுத்து விட்டாங்க. ஓ, நேற்று திருவிழா முடிஞ்சுச்சு, வரும்போதே கொண்டு வந்துட்டீங்க. வச்சு நீங்கள் அதை சாப்பிட்டுக்கிட்டீங்க. வெள்ளிக்கிழமை கூட இவங்களுக்கு மட்டன் கிடைக்குதுப்பா. ஆ, நீங்கப்பா?
Vegetable biryani ma'am.
Vegetable biryani போட்டாங்களாம்மா இன்னைக்கு? ஆ, okay, very good. நீங்கப்பா?
Ma'am sambar சோறு அப்பளம் மேம்.
சாம்பார் சோறு அப்பளம். நீங்கள்?
மேம் நானும் சாம்பார் சோறு அப்பளம்.
ஆடா, சேம் சேம் சொல்லுங்க. ஆ, நீங்கள்?
மேம் ரசமும் எக்கு மேம்.
ரசமும் எக்கு. வெள்ளிக்கிழமை கூட பார்க்காம இப்போல்லாம் எக்கு எடுத்துக்கிறாரு. அப்படி தான் எடுத்துக்கோ. அப்போ தான் உனக்கு உடம்பு வளர்ச்சி, மூளை வளர்ச்சி எல்லாமே கரெக்டாக போகும். சரியா? ஹெல்த்தியாக ஃபுட்டு எடுத்துக்கணும் எப்பயுமே. ஓகேவா? என்னப்பா?
மேம் புளிச்சோறு எக்கு மேம்.
புளிச்சோறும் Egg.
Egg ma'am.
Very good. நீங்கப்பா?
Ma'am sambar அப்பளம் மேம்.
Very good. சாம்பாரில் வெஜிடபிள் போட்டிருந்தாங்களாம்மா? ஓகே. நீப்பா?
மேம் தோசையும் சட்னி.
எத்தனை தோசை சாப்பிட்டீங்க?
தோசை உப்பு சாம்பார் மேம்.
உப்பு சாம்பார். டெய்லி உப்பு சாம்பார். ஏன் காய் போட மறந்துடுறாங்களாம்மா? ஏன் உங்கள் அப்பா காய்கறி கடையாக தானே வச்சுருக்காரு, அப்புறம் என்ன காய் நிறையா வாங்கி போட வேண்டியது தானே உங்கள் அம்மா? எதுக்கு உப்பு சாம்பாராக வைக்கிறாங்க? நல்லா காய் சாம்பாராக வைக்க சொல்லு போய். சரியா? எத்தனை தோசை எடுத்தீங்க? ஒன். அடிக்கவா இப்போ நான் உன்னை அடிக்கவான்னு கேட்குறேன். நான் நேத்தானே சொன்னேன் நான், நீ நல்ல புள்ள, கரெக்டாக சொல்கிறத ஃபாலோ பண்ணுவ அப்படின்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸுலாம் நான் சொல்லி வச்சுருக்கேன். அதை நீ பொய்யாக்கக்கூடாது அமிர்தா. ஃபஸ்ட்டு ஒன்று எடுக்கிறியா, அடுத்து 2 எடு, 2 தோசை சாப்பிடு. அதுக்கப்புறம் நான் செய்யணும் 3 எடுத்துக்க. கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்க. ஓகேவா? ஓகே. நீங்கப்பா?
மேம் தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு.
Very good. வயிறு சரியாயிடுச்சா? நேற்று மதியானமே போயிட்டீங்க. வயிறு சரியாயிடுச்சா? நல்லா இருக்கா உடம்புக்கு? இப்போ தண்ணி நிறையா குடிங்க, இளநீ குடிங்க. வெயில் ஆரம்பிச்சிருச்சு. என்னப்பா, தண்ணி நிறையா குடிங்க, இளநீ அம்மா என்னென்ன கொடுக்குறாங்களோ அதெல்லாம் நல்லா வாங்கி சாப்பிட்ணும், சரியா? அப்போ தான் வயிறு வலி போகும். இப்போ அவதிப்படுறது யார்? நீ தானே அவதிப்படுற. எதுக்கு அந்த கஷ்டம்? அம்மா என்னென்ன கொடுக்குறாங்களோ வாங்கி சாப்பிட்டுக்க, சரியா? வேணான்னு சொல்லக்கூடாது. நீங்கப்பா?
தயிர் சோறு உருளைக்கிழங்கு.
Very good. தயிர் அதிகமாக சேருங்கப்பா. தயிர், மோர், இப்போலாம் இளநீ இதெல்லாம். நீங்கப்பா?
2 தோசை சாம்பார்.
Very good. இன்னும் ஒன்று சேர்த்துக்க. என்னப்பா, அடுத்து ஒன்று சேர்த்துக்கணும். நீங்கள்?
சாம்பார் சோறும் பட்டாணி பொரியல்.
Very good. நீங்கள் சோறு நிறையா சாப்பிட்டியா? ஓகே. நீங்கப்பா? கேட்கல.
தோசையும் தேங்காய் சட்னி.
தோசையும் தேங்காய் சட்னி. எத்தனை தோசை? 3. Very good, super. நீங்கள்?
மேம் சோயா பீன்ஸ், அதுக்கப்புறம் பருப்பு மேம்.
ஜோயா பீன்ஸில் சோயா பீன்ஸ் சொல்லுங்கள்.
சோயா மீன் மக்கர்.
ஜோயா பீன்ஸு அடிக்க வர சோயா பீன்ஸ்.
சோயா
சோயா பீன்ஸும்
பருப்பு மேம்.
பருப்பு சோறு. சரி, நீங்கப்பா?
மேம் ஆனியன் தோசை தேங்காய் சட்னி.
டெய்லி ஆனியன் தோசை தான் இந்த அம்மாவுக்கு, வெரைட்டி தோசை தான் இந்த அம்மாவுக்கு. வெறும் தோசை பிடிக்காது இந்த அம்மாவுக்கு, அப்படி தானே? Very good. எத்தனை தோசை சாப்பிட்டீங்க?
3 தோசை.
3. Very good. முதல்ல நீ எவ்வளோ உம்முன்னு இருப்ப, இப்போ நல்லா பேச ஆரம்பிச்சிரு. பயந்துக்கிட்டு உட்காந்துட்டே இருக்கும் இந்த அம்மா. இப்போ அழகாக பேசுகிறாங்க, நல்லா படிக்கிறாங்க, ரீடிங்லாம் நல்லா வந்துருச்சு. Very good, super. ஃபோர்த்துலேயும் நல்லா பண்ணணும். என்னப்பா?